வாசலே பூசணிப்போ வச்சி புட்டா வச்சி புட்டா நேசத்திலேயும் மனச தச்சி புட்டா தச்சி புட்டா பூவும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது வாசலினே பூசணிப்போ வச்சதென்ன வச்சதென்ன நேசத்திலே தச்சது என்ன தச்சது என் சொந்தம் நானே பிரிய மறந்த கோயிலும் சேர்ந்தது கோலம் போட்டு ஜாட சொன்னது கண்டிப்பான கூடு நமக்கு யாரு போட்டது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சு நெத்தியில விட்டு வச்சி உங்களை தான் தொட்டுக்கிட்டே நானும் நீயும் ராகும் ஆனந்த பாடும் சங்கீதம் வாசலிலே பூசணி பூ வச்சி புட்டா வச்சி புட்டா நேசத்திலேயும் மனச தச்சதென்ன தச்சதென்ன மீண்டும் மீண்டும் கூடி சேருது பொன்னியாது மோகத்தோடு கூடி பாடுது ஆ கேட்ட கேட்ட கிறங்கத்தோடு பொங்க பாட்டு கேள்வி போல என்னை பாட்டுதே ஆத்து வெள்ளம் மட்ட விட்டு பள்ளத்துக்கு ஓடி வரும் அசை கிட்டு அழந்தவாய் பாடி வரும் ஏதோ ஒன்ன சொல்லி சொல்லி என்னை இப்போ கிள்ளாதே போதும் போதும் கண்ணால் என்னை கட்டி எழுக்கிற செண்பகமே வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன நேசத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன கலந்தது இப்போது தேனும் பாலும் பொங்கி வழியது இப்போது வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலேயம் மனச தச்சி புட்டா தச்சி புட்டா